வடபகுதியில் சட்டம் மற்றும் ஒழுங்கை உறுதிப்படுத்துவது மற்றும் பிரச்சினைகளை ஆராய்ந்து தீர்வை காண்பதற்கான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது. சட்டம் ஒழுங்கு மற்றும் தெற்கு அபிவிருத்தி அமைச்சர் சாகல ரத்நாயக்கவும் கலந்துரையாடலில் பங்கு பற்றியிருந்தார்.
The Navy play a major,
கடற்படையினர் முக்கிய பங்காற்றுகின்றனர். கடற்படை அதிகாரி இருக்கின்றார். அவர்கள் போதை ஒழிப்பு நடவடிக்கையில் போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றனர். ஆகவே கடற்படையினர் கருத்துக்களை கூறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
and then we can take it on from there.
Most of the
கடத்தல்காரர்கள் மீனவர்களைப் போன்றே செயற்படுகின்றார்கள். அவர்கள் மீனவ படகுகளை பயன்படுத்துகின்றார்கள். நாம் ரோந்து படகுகளை பயன்படுத்தி அவர்களை விரட்டும் போது அவர்கள் தப்பிச் செல்கின்றார்கள். அவ்வாறே அவர்கள் கடத்தலில் ஈடுபடுகின்றார்கள்.
smuggling mostly takes place.
That might have some sort of a
இத்தகைய செயல்கள் இடம்பெறும் பகுதிகள் மற்றும் அவற்றை தடுப்பது தொடர்பில் எம்மிடம் கருத்து இருக்கின்றது. நீங்கள் முதலில் கூறுங்கள்.
what you think about it and whether it is possible to make any inroads in that way.
So the Coast Guard is still
கரையோர பாதுகாப்பு படையினர் இது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளனர். நாம் சோதனை சாவடிகளை அமைத்து இது தொடர்பாக தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளோம்.
points along the coast, and there are certain areas where we have gaps.
அரசாங்கம் வந்து போலீஸ் திணைக்களத்துக்கு நிறைய காசை ஒதுக்க வேணும். நவீன முறையில புலனாய்வு முறைகளை அதிகமாக்கித்தான் இந்த குற்றவாளிகளை தடுக்கலாம் அல்லது கைது செய்யலாம். போலீஸ் குழுக்கள் எல்லாம் அமைக்கப்பட்டது, அது பெரிய அளவில் வேலை செய்யலை. ஏனென்றால் மக்கள் ஒன்று பயம் அல்லது தங்களுக்கு தெரிஞ்சவர்கள் தான் இந்த குற்றச்செயலில் ஈடுபடுகிறோம் என்றால் சொல்ல மாட்டினோம்.
இறந்தவர்கள் யுத்தத்தில் அவர் போராளியாக இருக்கலாம், அவர்களுடைய மனைவி பிள்ளைகள் அல்லது காணாம போனவர்களுடைய மனைவி பிள்ளைகள், இவர்களை உங்களுடைய அமைச்சின் கீழுள்ள புலனாய்வு பிரிவினர் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று அவர்களை நாளாந்த வேலைகளை செய்ய விடாமல் ஒரு இடையூறு விளைவித்த வண்ணமே அண்மையில் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த கலையழகன் என்று அழைக்கப்படுகின்றவரின் மனைவி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அழைக்கப்பட்டிருந்தார்.